இன்று மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுவது எனக்கு பேசுவதற்கு பல நேரங்களில் கூச்சமாக இருக்கும். ஏனென்றால் இந்த மண்ணில் சிறுபான்மையினராக இருக்கிறவர்கள் மத நல்லிணக்கத்தை பேசக்கூடாது. யார்தான் பேச வேண்டும்? பெரும்பான்மையினராக இருக்கிறவர்கள் தான் நல்லிணக்கத்தை பேச வேண்டும். எனவே நான் கேள்வி கேட்க விரும்புவது, அமைதியாக இருக்கிற, பேசாமல் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் தான் ஏன் நீங்கள் வெளியே வந்து பேசாமல் இருக்கிறீர்கள் என்கின்ற கேள்வியை துணிவோடு கேட்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏனென்றால் அந்த கேள்வியை கேட்காத வரை நீங்கள் எந்த பக்கமாக நிற்கிறீர்கள்? காரணம், கடவுள் நீங்கள் நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். நான் ஒரு ஃபாதரா சொல்றேன், கடவுளை யாரும் பார்த்தது கிடையாது, கடவுளை யாரும் பார்க்கவும் முடியாது. யாராவது வந்து கடவுள் இப்படி அப்படியெல்லாம் இருக்காருன்னு சொன்னாங்கன்னா அவங்கள மாதிரி ஃப்ராடும் கிடையாது. ஏனென்றால் மனித மூளைக்கெல்லாம் எட்டுகிறவர் அல்ல கடவுள், இறை நம்பிக்கையாளர்களுக்கு. அதனால கடவுளை பார்த்தேன், க- அனுபவங்கள் இருக்கலாம், இறை அனுபவங்கள் இருக்கலாமே தவிர இறைவன் இப்படித்தான் இருப்பார் என்று சொல்லுகிறவர்கள், வரையறுத்து சொல்லுகிறவர்கள், அது உலகத்திலேயே மகா பெரிய ஃப்ராடுகளாகத்தான் இருக்க முடியும். ஒன்று. இரண்டாவது, இறைவன் இருக்கிறான் என்று நம்புகிறோம் என்றால் அந்த இறைவன் ஒருவனாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒன்றுக்கு மேல் கடவுள் என்றால் கடவுளே கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் எவன் ஒருவன் வேற எதை வைத்து வேண்டுமானாலும் நீங்கள் பிரிவுகளை, வேறுபாடுகளை நீங்கள் பேசலாம். ஆனால் இறைவனை வைத்து வேறுபாடு பேசுகிறவர்கள் மனித குலத்திற்கே எதிரானவர்கள் என்பதை உரத்து சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் இது.